இன்றைக்கி நமக்கு நிறையா இது தெரிஞ்சதாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து மெடிக்கல். மெடிக்கல்னால் மருத்துவம் எல்லாருக்கும் தெரியும். இன்ஜினியரிங்னா பொறியியல் படிப்பு. ஸோ பொறியியல். வெட்டினரி மெடிசன், வெட்டினரி டாக்டர்னாலே கால்நடை மருத்துவதா? ஸோ வெட்டினரி மெடிசனுங்கிறது கால்நடை மருத்துவம். லானா சட்டம், அக்ரிகல்ச்சர்னால் வேளாண்மை, ஃபிசிக்ஸ்னால் இயற்பியல், கெமிஸ்ட்ரினா வேதியியல், பாட்டனி சுவாலஜி, சுவாலஜினா விலங்கியல், பாட்டனினா தாவரியல், மேக்ஸ் மேத்தமெட்டிக்ஸ்னால் கணிதம். எல்லாருக்கும் நம்ம தெரிஞ்சது தான், அதனால் கிளாஸ் shortcut லாம் தேவையில்லை. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னா புள்ளியியல் துறை, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னால் புள்ளியியல் துறை. எக்கனாமிக்ஸ்னால் பொருளாதாரம், காமர்ஸ் குரூப்பு வணிகவியல் குரூப்பு, ஹிஸ்ட்ரினா வரலாறு, ஜாக்ரஃபினா புவியியல். பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்னா வந்து பொலிட்டிக்கல்னால் அரசியல், சயின்ஸ் அறிவியல். ஸோ அரசியல் அறிவியல். பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பொதுத்துறை ஆட்சியியல். ஃபாரஸ்ட்ரி அப்படின்னா காட்டியல் கொடுத்துக்கிறாங்க. அதாவது ஃபாரஸ்ட்ரினா வனவியல், இங்கே வந்து காட்டியல். ஆஸ்ட்ரானமி அப்படின்னா வந்து வானியல். ட்ரோன், அதாவது ட்ரோன்லாம் வந்து எதில் பறக்கும்? வானத்தில் தானே பறக்கும் ட்ரோன் கேமராலாம், அப்படியா வச்சுக்கிறோங்க. அப்போ ஆஸ்ட்ரானமி அப்படின்னா வந்து ஆசமாக ட்ரோன் வந்து வானத்தில் பறக்குது. ஸோ வானியல். ஃபைன் ஆர்ட்ஸ், ஆர்ட்ஸ்னால் வந்து கலைகள். அப்போனா ஃபைன்னா கவின் கலைகளாம். எப்படின்னா கவின்கிட்ட கேட்குறாங்க, நீ எப்படி இருக்கிற? I am fine. ஓகேவா? கவின் வந்து ஃபைன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க? கலையாக சொல்கிறாங்க. ஏன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஆர்ட்ஸ்னாலே கலைகள். இதுதான் கொஞ்சம் எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது, லைட்டாக பார்த்துக்கினா போதும், நமக்கு போல் பெருசாலாம் கேட்க மாட்டாங்க. Plug and play manufacturing facilities. ஃபெசிலிட்டிஸ்னாலே நமக்கு வந்து வசதிகளை குறிக்கும். ப்ளக்கை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? சொருகுவோமா? ஸோ செருகி உபயோகி தயாரிப்பு. அடுத்து OEMS, அதாவது ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர் அப்படின்னா அசல் துணை கருவி உற்பத்தியாளர். மேனுஃபேக்சர்னால் உற்பத்தி செய்கிறாங்க, ஒரிஜினல்னால் என்னது? அசல். அப்போ எக்யூப்மெண்ட்ஸ்னால் வந்து துணை கருவி உற்பத்தியாளர். சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேனுஃபேக்சரர். இதுக்கு என்ன கொடுத்துக்கிறாங்க? மின் விசை சேமிப்பு உள்கட்டமைப்பு உற்பத்தியாளர். மேனுஃபேக்சர்னால் உற்பத்தியாளர், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னா உள்ளே, ஸோ உள்கட்டமைப்பு. சார்ஜிங்னா மின்விசை. இப்போ நம்ம எதுக்கு சார்ஜ் போடுறோம்? ஃபோனில் வந்து அந்த மின்சாரம்லாம் ஏறி நமக்கு வந்து சேமிக்கணும், அதுக்காக தான் நம்ம வந்து சார்ஜ் போடுறோம். அடுத்து இன்டர்னல் கம்புஸ்டன் இன்ஜின் அல்லது கம்பஸ்டன் இன்ஜின், அதுனா உள் எரிப்பு எந்திரம். இன்ஜின்னா எந்திரம், இன்டர்னாலே உள், இன்னாலே உள். அப்போ கம்பஸ்டனா எரிப்பு வச்சுக்கிறோங்க. அப்போனா பஸ்ஸு இல்லைன்னா காம்பஸ்கில் வந்து ஏதோ தீப்பிடிச்சி எரியுது, காம்பஸில் வந்து தீப்பிடிச்சி எரியுது, அதான் எரிப்பு.
டிமாண்ட் சைடு இன்சென்டிவ். டிமாண்ட்னா நமக்கு என்ன, ஒரு தேவை. உனக்கு இவ்வளோ டிமாண்ட் அப்படின்னா உனக்கு இவ்வளோ தேவை இருக்குதான்னு சொல்கிறாங்க. சைடுனா உன் சைடு என்ன சொல்கிற அப்படின்னா உன் தரப்பு நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னு. இன்சென்டிவ்னா சென்டிமெண்ட்னு வச்சுக்கிறோங்க. இப்போ டிமாண்ட்னா தேவை, சைடுனா தரப்பு, இன்சென்டிவ்னா சென்டிமெண்ட். சென்டிமெண்ட்டாக சில பேர் வந்து நமக்கு ஏதாவது ஊக்கத்தொகை கொடுப்பாங்க, இந்த அதை வச்சுக்கோ அப்படின்னு. ஸோ அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். கிரம்பிள் சோன் விபத்து தடுப்பு பகுதி. சோன்னா வந்து சொல்லுவாங்கள்ல நார்த்து சவுத்து சோன்னு. ஸோ அது மாதிரி ஒரு பகுதியை சொல்லணும். அப்போ கிரம்பிளில் வந்து ஜம்புன்னு வச்சுக்கோங்க. கிரம்பு கிரம்பு ஜம்பு. அப்போ நம்ம ஏதாவது விபத்து ஏற்பட போகுது, இப்போ சைக்கிளில் போயிட்டுருக்குறோம், ஆஹா விபத்து ஏற்பட போகுதுன்னா ஜம்ப் பண்ணிடுவோம் டக்குன்னு பின்னாடி உட்காந்துக்கிறவங்க. ஸோ அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். விபத்து வரப்போகுதுன்னா டக்குன்னு ஜம்ப் பண்ணிடுவோம். அடுத்து ப்ரோட்டோடைப்பிங்னா முன்மாதிரி. புரோட்டா நமக்கு வந்து புரோட்டா வந்து வாங்கித்தர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டா நம்ம என்ன பண்ணுவோம், முன்ன மாதிரியே இருக்க மாட்டோம். அப்போ நமக்கு வந்து புரோட்டா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டா வந்து நம்ம முன்ன மாதிரியே இருக்க முடியாது, கேஷுவலாக இருக்க மாட்டோம். ஆகா புரோட்டா சாப்பிட போகிறோம் அப்படின்னு ஆசையாக வந்துடும். அடுத்து EFA அப்படின்னா துணை கருவிகள் நிதி உடன்பாடு. எஃப்னா ஃபண்டு, அது மாதிரி கொடுத்துக்கிறாங்க போல். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. துணை கருவிகள் நிதி உடன்பாடு. ஜீரோ கனெக்ஷன் காஸ்ட்டு அப்படின்னா கட்டணமில்லா இணைப்பு. ஜீரோ கனெக்ஷன்னா கட்டணம், அதாவது இணைப்பே கொடுக்கல அப்படின்னா காஸ்ட்னா வந்து அமௌண்ட்டு தானே. ஸோ கட்டணமில்லா இணைப்பு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் நமக்கு தெரியும், கணினி அறிவியல். ஸோ கணினியல், கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் சொல்லுவாங்கள்ல. அடுத்து பிளக்கின் ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸ் அப்படின்னா மின்னூட்டத்தக்க கலப்பின வாகனங்கள். வெஹிக்கிள்ஸ்னால் நமக்கு என்னது, வாகனங்கள் தெரியும். ஹைப்ரிட்னாலே நமக்கு வந்து கலப்பிடம், சரியா? ஸோ கலப்பின. பிளக்னா நம்ம முதல்ல என்ன பார்த்தா சொருகி செருகி வந்துச்சு. இங்கே வந்து மின்னூட்டத்தக்க பிளக்கு நம்ம யூஸ் பண்ணி மின்சாரத்தை ஏற்றுறோம், அவ்வளோதான். அடுத்து கமர்ஷியல் ஃப்ளீட்ஸ் அப்படின்னா வணிக வண்டி தொகுதி. கமர்ஷியலில் வந்து காமர்ஸ்னு வச்சுக்கோங்க. காமர்ஸ் குரூப்னாலே நமக்கு வந்து என்னது, வணிகவியல். ஸோ காமர்ஸ்னால் வணிகம் வந்துடும். ஃப்ளீட்ஸ் அப்படின்னா வண்டி தொகுதி. அதாவது இப்போ சேரீயில் கூட ப்ளீட்ஸ் எடுப்பாங்க, சரியா? கேர்ள்ஸுக்கு தெரியும்ல, சேரீயில் வந்து ப்ளீட்ஸ் எடுப்பாங்க. அப்போ அதில் வந்து நமக்கு அதை பார்க்க வந்து எப்படி இருக்கும், ஒரு தொகுதியாக பார்க்க அழகாக இருக்கும். ஸோ வணிக வண்டி தொகுதி. ஃபோனாலஜி அப்படின்னா ஒலியியல். ஃபோன்னாலே ஃபோன் வந்தால் என்ன கேட்கும், சவுண்டு கேட்கும். சவுண்டுனாலே எந்த ஒலி, இந்த ஒலி. ஸோ ஒலியனியல். அடுத்து சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னா உள் எரிப்பு இயந்திரம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து உள் எரிப்பு இயந்திரத்துக்கு ஒன்று பார்த்தோம்.
இன்டர்னல் கம்பஸ்டன் இன்ஜின் காம்பஸ்குள்ளே எரியுது அப்படின்னு சொன்னேன். அப்போ அதனாலும் உள் எரிப்பு எந்திரம் தான். சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னாலும் உள் எரிப்பு எந்திரம் தான். சார்ஜ் நம்ம உள்ளே போயிட்டு சார்ஜை போட்டுட்டோம், ரொம்ப நேரம் போட்டுட்டோம், ஏன் நிறைய நாளே போட்டுட்டோம் அப்படின்னா அது எரிஞ்சு போயிடும். சரியா? அடுத்து மோர்பாலஜி அப்படின்னா அது உருபனியல். நம்ம சின்ன கிளாஸ் புக்கில் வந்து மோர் பீம் அப்படிங்கிற மாதிரி வரும், ஸ்பெல்லிங் கரெக்டாக இருந்தால. மோர் பீம், மோர் வந்து உருமாறும், பால்லேருந்து மோர் வரும், மோர்லேருந்து தயிர் வரும். அப்போ மோர்னு வந்துட்டாலே அது உருமாறும். ஸோ உருபனியல் நான் இப்படி தான் வச்சுருந்தேன். அடுத்து வந்து சின்டெக்ஸ், இதெல்லாம் அட்வான்ஸ் தமிழே பார்த்தோம். சின்டெக்ஸ்னால் சிந்தால் சோப்பு வச்சுக்கிறோங்க. சிந்தால் சோப்புங்கிறது அப்போலேருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து அப்படின்னா தொடரியல். செமண்டிக்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். செமண்டை வந்து சிமெண்ட்டுன்னு வச்சுக்கிறோங்க. சிமெண்ட்டுங்கிறது ஒரு பொருள், அப்போ பொருள் கோண்மையியல். அடுத்து பிராக்மேட்டிக்ஸ். பிராக்மேட்டிக்ஸ் அப்படின்னா வந்து உரை கோண்மையியல். இதை வந்து ரேக்கு மாட்டிக்கிச்சு, ரேக்கு வந்து மாட்டிக்கிச்சு, அதாவது ரேக்கில் என்ன மாட்டிக்கிச்சு அப்படின்னா ஏதோ உரை வந்து மாட்டிக்கிச்சு, ரேக்கில் உரை வந்து மாட்டிக்கிச்சு. இது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் மாற்றியும் shortcut டை வந்து வச்சுக்கலாம். அடுத்து ப்ராப்பர் நவுனு, ப்ரொனவுனு. ப்ரொனவுன்னா பதிலீடு பெயர். ப்ரோ now இப்படி வச்சுக்கோங்க. ப்ரோ பிரதருக்கு வந்து வேறு எப்படி வரும், ப்ரோ ப்ரோ வந்து நவ் வந்து என்ன பண்ணுவோன்னா பதிலுக்கு பதில் பேசுவார். இல்லைன்னா ப்ரோ வந்து நம்மகிட்ட ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அப்போமே அந்த செகண்டே நவ் அப்போமே நம்ம பதிலுக்கு பதில் பேசுவோம். அதான் பதிலீடு பெயர். ப்ராப்பர் நவுன், நவுன்னா பெயர் வந்து விட்டுருவான். ப்ராப்பர்னாலே வந்து சிறப்பு பெயர். ஒருத்தவங்க வந்து நல்லா ப்ராப்பராக இருக்கிறாங்க, கரெக்டாக இருக்கிறாங்க அவங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு பெயர் வச்சுருவாங்க. ஓகேவா? அதான் ப்ராப்பர் நவுன்னா சிறப்பு பெயர். இது மட்டும் திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன். பிளக்கின் ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸ், வெஹிக்கிள்ஸ்னால் வாகனம், ஹைப்ரிட்னா கலப்பினா, பிளக்னா மின்னுங்கிற வார்த்தை வந்துடும். ஸோ மின்னூட்டத்தக்க கலப்பின வாகனங்கள். கமர்ஷியல் ப்ளீட்ஸ், கமர்ஷியல்னா காமர்ஸ்னால் வணிகவியல் குரூப்பு, ப்ளீட்ஸ்னால் ஒரு தொகுதியை பார்க்க அழகாக இருக்கும் சாரியில். ஸோ வணிக வண்டி தொகுதி. ஃபோனாலஜி, ஃபோன்னாலே சவுண்டு, ஸோ ஒலியனியல். சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சார்ஜை வந்து உள்ளே போயிட்டு ரொம்ப நேரம் போட்டோம்னா எரிஞ்சு போயிடும். ஸோ உள் எரிப்பு எந்திரம். மோர்பாலஜி, மோர்னு வந்துட்டாலே உருமாறும், ஸோ உருபனியல். சின்டாக்ஸ்னால் தொடர்ந்து சிந்தால் சோப்பை யூஸ் பண்ணுறது, ஸோ தொடரியல். செமண்டிக்ஸ்னால் சிமெண்ட்டுங்கிறது ஒரு பொருள், ஸோ பொருள் கோண்மையியல். பிராக்மெட்டிக்ஸ், ரேக்கில் வந்து மாட்டிக்கிச்சு, என்ன மாட்டிக்கிச்சு, உரை வந்து மாட்டிக்கிச்சு, அதான் உரை கோண்மையியல். ப்ராப்பர் நவுன், ப்ராப்பராக இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு பெயர் கிடைக்கும், அதான் சிறப்பு பெயர். ப்ரொனவுன்னா ப்ரோ வந்து ப்ரோ பேசும்போது நவ், நம்ம அந்த செகண்டே என்ன பேசுவோம், பதிலுக்கு பதில் பேசுவோம். ஸோ பதிலீடு பெயர். Thanks.